வணக்கம் நண்பர்களே, உங்களை இந்த learn English in Tamil YouTube channel மூலம் வரவேற்பதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா Preposition பற்றிய தொடருங்க. இது நம்ம ஏற்கனவே Preposition பற்றிய தொடர் பல வீடியோக்கள் வெளியிட்டிருக்கோம். நம்ம வந்து இப்போ சீக்வன்ஷியலாக முழு Preposition, எல்லா ப்ரிப்போசிஷனும் ஒரே வீடியோ லிங்க்கு கீழே வெளியிட முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா Amid, among ரெண்டுமே Preposition தான். இதை எப்படி உபயோகப்படுத்துறது, இதனோட அர்த்தம் என்ன? ரெண்டுக்குமே நடுவில், நடுவே, இடையே என்ற அர்த்தத்தில் வரும். ரைட்டா? இது ரெண்டுமே ஒரே அர்த்தம் தாங்க. அமிடும் ஒன்று தான், அமங்கும் ஒன்று தான், ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தான். சார் நீங்கள் ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான், ஆனால் ரெண்டு உபயோகப்படுத்துவதில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது என்ன டிஃப்ரென்ஸுங்கிறத தான் நம்ம இந்த தொடரில் பார்க்க போகிறோம். மேலும் இது தவிர Against, along அப்படிங்கிற Preposition பற்றியும் பார்க்க போகிறோம் இந்த தொடரில். இது என்ன அர்த்தம் அப்படின்னா எதிராக, அகெயின்ஸ்ட்னா எதிராக, எதிர்த்து அல்லது எதிராக அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். அலாங்னா வழியாக, அந்த வழியாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நேரங்களில் அலாங் வரும். இதை இதை ஒரு சென்டென்ஸாக விளக்கி சொல்லும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதனால் நான் அதை பற்றி விளக்கி சொல்கிறேன். சார் இதுக்கு முதல்ல ப்ரிப்போசிஷன்னா என்ன, ப்ரிப்போசிஷனை நம்ம ஏன் உபயோகப்படுத்தணும், Preposition எப்பப்பெல்லாம் வரும், எதுக்கு முன்னாடி வரும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். Preposition வந்து பொதுவாக நவுனுக்கும் ப்ரோனவுனுக்கும் முன்னாடி வரும். நவுன்னா பெயர்ச்சொல், ரைட்டா? ப்ரோனவுன்னா பிரதி பெயர்ச்சொல். நவுன்னா என்னது? மரம், செடி, கொடி, ராமன், இது எல்லாமே வந்து நவுன் தான், ரைட்டா? ப்ரோனவுன்கிறது என்ன அப்படின்னா பிரதி பெயர்ச்சொல். His, him, her, இதெல்லாம் வந்து pronoun. His, you, I, me, இதெல்லாம் வந்து ப்ரோனவுன், ரைட்டா? பிரதி பெயர்ச்சொல் நவுனுக்கு பதிலாக வர்றதுனால அதை பதில் பிரதி பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு சரியான அர்த்தம் எப்படி வழங்கணும் அப்படிங்கிறதுனா, இப்போ உதாரணத்தை பாருங்கள். ப்ரிப்போசிஷனோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு புரியும். தடுப்பூசி நோயை பாதுகாக்கும். இது என்னது? தடுப்பூசி நோயை பாதுகாக்குமா? அப்போ ஏன் தடுப்பூசி போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? இது மிகப்பெரிய கேள்வி ஆகுது. அங்கே Preposition இல்லை, அதனால உங்களுக்கு அந்த சென்டென்ஸ் வந்து நெகட்டிவாக மீனிங் தருது, ரைட்டா? இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தடுப்பூசி நோயை எதிர்த்து பாதுகாக்கும். எப்படி? நோயை எதிர்த்து, நோய் வராமல் தடுக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த எதிர்த்துங்கிறது என்னது? அதுதான் Against. எதிர்த்து, எதை எதிர்த்து? நோயை எதிர்த்து. தமிழில் எழுதும்போது என்னது? நோயை, அது என்னது? காமன் நவுன், ரைட்டா?
எதிர்த்துங்கிறது அதுதான் Preposition. Preposition எப்படி வந்திருக்கு? ப்ரோனவுனுக்கு நவுனுக்கு அப்புறம் வந்திருக்கு. ஆனால் இங்கிலீஷ் எழுதும்போது த வேக்சின் அதுதான் தடுப்பூசி, ப்ரொடெக்ட்ஸ் பாதுகாக்குங்கிறது ரெண்டாவது வந்துடும். Against டிசீஸ் எப்படி? Against எதிர்த்துங்கிறது முன்னாடி வந்துடுது, டிசீஸுங்கிறது பின்னாடி போயிடுது. அதனால தான் இதுக்கு வந்து முன்னிடை சொல் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் தமிழில் வரும்போது அது பின்னிடை சொல்லாக இருக்கும், ரைட்டா? இது இங்கிலீஷில் வரும்போது அது முன்னிடை சொல்லாக மாறிடுது. சரியா? இப்போ சில உதாரணங்கள் மூலம் விளக்கும் போது உங்களுக்கு இந்த அமிடுக்கும் அமங்கும் வித்தியாசம் சரியாக புரியும். அமிடுனா இடையே அல்லது நடுவில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ரெண்டு படங்களும் பாருங்கள். மரங்களின் நடுவில் வீடு இருக்கிறது. இப்போ எங்கே இருக்குது? இந்த மரங்களுக்கு நடுவில் ஒரே ஒரு வீடு இருக்கு இல்லையா? மரங்களுக்கு நடுவில் இருக்குது இந்த வீடு. இந்த லேடி என்ன பண்ணுறாங்க? காமாக இருக்காங்க. மரங்களின் நடுவில் வீடு இருக்கிறது. மரங்களின் நடுவில் வீடு இருக்கிறது. The house stood amid trees. The house stood among trees அப்படின்னு போடலாமா சார்? அது இடையே தானே அப்படின்னா ரெண்டு விதமான வித்தியாசம் இருக்குங்க. ஒன்று வந்து அக்ரிணை பொருட்கள், உயர்திணை அக்ரிணைன்றோம்ல, மரம் செடி மிருகங்கள் இதெல்லாம் வந்து அக்ரிணை இல்லையா? உயர்திணைங்கிறது என்னது? மனிதர்கள், அதெல்லாம் உயர்திணை, ரைட்டா? உயிர் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஹவுஸுங்கிறது என்னது? வீடு, அதுவும் ஒரு அக்ரிணை பொருள். ட்ரீஸ் ஒரு அக்ரிணை பொருள். அதனால இங்கே என்ன பண்ணுறோம்? Amid யூஸ் பண்ணுறோம். இது உதா இது ஒரு காரணி. ரெண்டாவது காரணியும் இருக்குங்க. ரெண்டும் ஒரே குரூப் கிடையாது, ஒரே கிளாசிஃபிகேஷன் கிடையாது. ஹவுஸ் வந்து ஒரு விதமான கிளாசிஃபிகேஷன், ட்ரீஸுங்கிறது வேற ஒரு கால கிளாசிஃபிகேஷன். ரெண்டுக்கு இடையில நம்ம வர்றதுனால Amid யூஸ் பண்ணோம். இந்த ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணால் Amid தான் வரும், ரைட்டா? அக்ரிணை ரெண்டு கிளாசிஃபிகேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால். ரெண்டாவது ஒரு உதாரணம், அவள் குழப்பங்களுக்கிடையே அமைதி காத்தாள். குழப்பங்கள்ங்கிறது என்னது? அவள்ங்கிறது ஹியூமன் பீயிங், ரைட்டா? குழப்பங்கள்ன்றது அக்ரிணை. அதுக்கும் ரெண்டு அவளுக்கும் வந்து கிளாசிஃபிகேஷன் ஒரே கிளாசிஃபிகேஷன் கிடையாது, ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிளாசிஃபிகேஷன். இப்போ என்ன வரும்? Amid தான் சார் வரும். Correct. She stayed calm amid chaos. She stayed calm amid chaos. C H A C H வந்து இச்சாக உச்சரிக்கப்படும். ஆனால் சிஹெச்சுக்கு அப்புறம் ஏ வந்தால் அது கேயாக உச்சரிக்கப்படும். கேஆஸ், ரைட்டா? She stayed calm amid chaos. இப்போ புரியுதா Amid ஏன் யூஸ் பண்ணுறோன்னு? சார் இப்போ Amid use பண்ணிட்டோம், அமங் எப்படி யூஸ் பண்ணுறது? அமங்கும் இடையே தான் அல்லது நடுவில் தான்.
இந்த ரெண்டு படங்களை பாருங்கள். இந்த ஒரு டாக்டர் வந்து ஃபேமஸான டாக்டருங்கிற சொல்ல போகிறோம். இவங்க வந்து இப்போ இந்த சென்டென்ஸை பாருங்கள். அவள் மருத்துவர்கள் மத்தியில் பிரசித்தி பெற்றவள். மருத்துவர்கள் மத்தியில் அல்லது இடையில், மத்தியில்னாலும் இடையில்னாலும் நடுவில்னாலும் ஒன்று தான், அர்த்தம் ஒன்று தான் இல்லையா? ம மத்தியில்ங்கிறது தான் இங்கே என்னது ப்ரிப்போசிஷனாக வருது. அவள்ங்கிறது என்னது? ஹியூமன் பீயிங், உயர்திணை. மருத்துவர்கள் என்பது என்னது? ஹியூமன் பீயிங், உயர்திணை. ரெண்டுமே ஒரே கிளாஸிஃபிகேஷன் கீழே தான் வருது, ரைட்டா? அவர்கள் மருத்துவர் ரெண்டுமே ஹியூமன் பீயிங் தான், ரைட்டா? ரெண்டுமே உயர்திணை. அதனால இந்த இடத்துல என்ன தான் வரும்? கரெக்ட், அமங் வரும். She was popular among doctors. இன்னொரு உதாரணத்தை பார்த்துருவோம். ஆசிரியை மாணவர்களுக்கு இடையே இனிப்பை பகிர்ந்து கொடுத்தாள். அவங்க யாரு கொடுத்துருக்காங்க? ஸ்டூடெண்ட்டு கொடுத்துருக்காங்க. The teacher distributed the sweets among students. டீச்சரும் human being தான், ஸ்டூடெண்ட்ஸும் ஹியூமன் பீயிங் தான். ரெண்டு பேரும் ஹியூமன் பீயிங்கிற கிளாஸிஃபிகேஷன் கீழே வர்றாங்க, உயர்திணை, ரைட்டா? அதனால இங்கே என்ன வந்திருக்கு? அமங் வந்திருக்கு. The teacher distributed the sweets among students. இதுதாங்க அமிடுக்கும் அமங்கும் உள்ள வித்தியாசம். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன் நான், ரைட்டா? அகெயின்ஸ்ட்னா எதிர்த்து அப்படின்னு சொன்னேன் நான். அகெயின்ஸ்ட்னா எதிர்த்து. எப்படி சார் எதிர்த்து? சட்டசபை உறுப்பினர்கள் மதுவிலக்கு எதிர்த்து வாக்களித்தனர். மதுவிலக்கு எல்லா மா மாநிலங்களிலும் த இந்தியாவில் இல்லை, அதை எதிர்த்து தான் எல்லாரும் வாக்களிக்கிறாங்க இல்லையா? தமிழ்நாட்டில் கூட மதுவிலக்கை எதிர்த்து தான் வாக்களிக்கிறாங்க. மதுவிலக்கு அமல்படுத்தப்படவில்லை இல்லையா? இன்னும் the M L A voted against prohibition அப்படின்னா நீ ஃப்ரீயாக சாப்பிட்லாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. The M L As voted against prohibition. எதை எதிர்த்து? மதுவிலக்கை எதிர்த்து. மதுவிலக்குங்கிறது முன்னாடி வருது, எதிர்த்து பின்னாடி போகுது இல்லையா? ஆனால் இங்கிலீஷில் வரும்போது எப்படி மாறுது? அகெயின்ஸ்ட் Preposition ஃபர்ஸ்ட் வருது, மதுவிலக்கு பின்னாடி போயிடுது. Against preposition. The M L As voted against preposition. அந்த மாணவன் மரத்தில் சாய்ந்து நின்று கொண்டிருக்கிறான். சாய்ந்து எப்படி நிற்கிறான்? சாய்ந்து. சாய்க்கும் போது அதுக்கு ஒரு எதிர்ப்பு வருது இல்லையா? அதனால தான் அந்த சாய்ந்து என்ற அர்த்தத்தில் வருது. இப்போ எப்படி சொல்லலாம்? The students leaned leaned against a tree. The student leaned against a tree. மரத்தில் சாய்ந்துங்கிறது என்ன வருது? சாய்ந்து மரத்தில்னு மாறிடுது இல்லையா? The student leaned against a tree. புரியுதா? அகெயின்ஸ்டுக்கு உத உபயோகம் எப்படி புரியுன்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து along. அலாங்னா வழி நடுக அல்லது வழியே அல்லது ஒரு திசை நோக்கி, ஒரு டைரக்ஷனில். இப்போ ஒரே டைரக்ஷனில் வழி நடுக நடந்து போகிறாங்க அப்படின்னா அப்போ along அப்படின்னு அர்த்தத்தில் Preposition வரும், ரைட்டா? இப்போ பாருங்கள், இப்போ எப்படி வருது பாருங்கள். அவர்கள் இந்த லேடிஸ் என்ன பண்ணுறாங்க? நதியின் கரை வழியே நட நடந்தனர். எப்படி? They walked along the river. கரை வழியேங்கிறது எப்படி மாறுது? நதியின் கரை வழியேங்கிறது எப்படி மாறிடுது? வழியே நதியின் கரை அப்படின்னு இங்கிலீஷில் மாறிடுது. They walked along the river, ரைட்டா?
அடுத்து, பேரரசர் அசோகர் சாலை வழிநெடுக மரம் சாலை வழிநெடுக மரம் நட்டார். சாலை ஓரத்தில் என்ன பண்ணார்? மரத்தை நட்டார் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் ஹிஸ்ட்ரியில். இதை இங்கிலீஷில் எப்படி சார் சொல்லுவோம்? The Emperor Ashoka planted trees along both side of road. ரெண்டு சைடும் along both side of road அப்படிங்கிற அர்த்தத்தில் வருது. இங்கே இந்த இப்போ அலாங் எப்படி யூஸ் பண்ணணும்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்தது ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இது என்ன சார்? கூட துணையாக அப்படிங்கிற அர்த்தத்துலையும் வருது. கூட துணையாக அப்படிங்கிற அர்த்தத்துலையும் அலாங் வரும். எப்படி சார்? இப்போ இந்த first birthday party party picture, second இது அந்த பையன் அவரோட அங்கிளை கூட்டு போகிறான். அவள் அவளுடைய நண்பனை பார்ட்டிக்கு துணையாக கூட்டி வந்தாள். யாரு? அவ அவளுடைய நண்பனை பார்ட்டிக்கு துணையாக கூட்டு வந்தா. ரைட்டா? அவளோட நண்பனை எப்படி சொல்லுவோம்? She brought her friend along to the party. நண்பனை பார்ட்டிக்கு நண்பனை துணையாக அப்படிங்கிறது எப்படி மாறிடுது? Her friend along to the party அப்படின்னு மாறிடுது. ரைட்டா? பார்ட்டிக்கு துணையாக, along to the party. She brought her friend along to the party அப்படின்னு மாறிடுது. துணையாக. அந்த பையன் அவனுடைய மாமாவை பள்ளிக்கு துணையாக அழைத்து வந்தான். எப்படி மாறுது பாருங்க. The boy brought his uncle along to the school. எப்படி மாறிடுது? Along to the school. The ஸ்கூல்னு போடக்கூடாது, அலாங் டு ஸ்கூல்னு போடலாம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. The boy brought his uncle along to school. இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்க அனைத்து அன்பர்களுக்கும், உங்கள் வீட்டு பக்கத்தில் தமிழ் வழியில் படிக்கும் மாணவ மாணவிகள், கல்லூரி அன்பர்கள், ஆங்கிலத்தை எழுத படிக்க வரும் தமிழர்கள் இருந்தால் இந்த சேனலை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படி கிளிக் பண்ணுறதுனால நாங்கள் போடுற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த சேனலின் பயன் உலகம் முழுமைக்கும் உள்ள தமிழ் பேசும் நமது சொந்தங்களுக்கு சென்றடைய அந்த சேனலை பற்றிய விவரங்களை வாட்ஸ்அப்பிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ ஷேர் பண்ணுங்க என்றும் தாழ்மையன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு புதிய தொடரில்.